ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காஞ்ச சுண்டக்காய் வத்த குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி, சுண்டைக்காய், பூண்டு நிறையவே வேணுங்க. வெங்காயம் துண்டு துண்டாக நறுக்கிடுங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றி முதல்ல நம்ம மிளகு மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன். சுண்டைக்காய் வத்தல்னாவே பிள்ளைங்க கசப்பாக இருக்கலாம், சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஒரு நான் நான் சுண்டைக்காய் வத்தல் எடுத்ததில் ஒரு ஒரு கால் பங்கு வந்து சுண்டைக்காவை ஃபஸ்ட்டு நான் வதக்கி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இது கூடவே கொஞ்சம் வெங்காயம், ஒரு பத்து பல் பத்து பல் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இது கூடவே ஒரு ரெண்டு பத்து தேங்காய் வச்சு நம்ம ஆற வச்சிடலாம். அடுத்தது கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடேறணும். மீதி இருக்க சுண்டைக்காவை நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கணும் தனியாக. ஸோ அப்படியே சுண்டைக்காவை நம்ம போட்டோம்னா குழம்புல பசங்க எடுத்து போட்டுருவாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம குழம்புக்கு அரைச்சிக்கலாம். மீதியை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி பொன்னிறமாக வறுத்துருக்கணும். சுண்டைக்காயில் இருக்க பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குங்க. பார்க்க தான் இத்தனோண்டு சுண்டைக்காய், ஆனால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம் தாளிச்சிட்டு மீதமுள்ள வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் சேர்ந்து வதக்கிடலாம். சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா அயன் இருக்குது, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபினை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு எலுமிச்சை அளவு புளியை ஊற வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கின்னு இருக்கோம். ஸோ அதுக்குள்ளே புளி ஊறிட்டுருக்கோம். தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. வதக்கின உடனே நான் வந்து இதில் வந்து பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதக்கின உடனே நான் வந்து மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் வெறும் மிளகாத்தூள் அது ரெண்டு ஸ்பூன், அப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. சிம்மில் தான் வச்சுக்கணும் ஸ்டவ்வை. வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு நம்ம ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த புளி கரைசலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ நம்ம ஆறிடுச்சு பாருங்கள். நம்ம அரைக்க வேண்டிய பொருட்கள் முதலே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும்.
குழம்பு கொதி வருது. நல்லா கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை சேர்க்கணும். சரிங்களா? இதோ பாருங்க, அரைச்சாச்சு. இப்போ இந்த விழுதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைக்கணும். ஸோ சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, ஹீமோக்ளோபின் கண்டென்ட்டை அதிகப்படுத்துது. ஓகே, அப்புறம் முக்கியமாக குழந்தைங்களுக்கு ஏன் தரணும்னா வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் சாகடிக்குது. ஸோ குழம்பு நல்லா கொதி வரும்போது நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். நல்லெண்ணெய் வாசத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழம்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டே வருது பாருங்கள். வாசம் ஊற கூட்டுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட டைஜஷன், அதாவது வயிற்றுல இருக்க பூச்சியை சாகடிக்குதுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காய் வத்தலை தூவி கொஞ்ச நேரம் ஊற வச்சு குழம்பு வந்து கொஞ்சம் ஊறினோன்னே எடுத்து நெய் போட்டு நல்லெண்ணெய் சூடான சாத்தோட நெய்யில் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.